சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு இரண்டு திடீர் அறிவிப்புகள் மற்றும் ரேஷன் கார்டு ரத்து செய்யறதுக்கான அறிவிப்பும் வெளியாயிருக்கு. இது யாருக்கெல்லாம் ரத்து செய்ய போறாங்க, என்ன ரீசன்னால ரத்து செய்ய போறாங்க அண்ட் என்ன புதிய அறிவிப்புகள் அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளோட அந்த சலுகைகள் மற்றும் இலவச அறிவிப்புகளை நாம பெறறதுக்கு இந்த ரேஷன் கார்டு அப்படின்றது ரொம்பவே அவசியமான ஒன்றா கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் நம்மளால மலிவு விலையிலையும் இலவசமாகவும் ரேஷன் பொருட்களை வாங்கி பயன்பெற முடியும். இதுல தான் நிறைய மக்களோட வாழ்வாதாரமே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில தான் முதல் முக்கிய அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதாரோடன் இந்த ரேஷன் கார்டு அப்படின்றத இணைத்தே ஆகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பக்கத்துல இருக்க ரேஷன் கடைக்கு போயிட்டு கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் செய்யப்பட்டு நீங்க இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர்கள் வந்து ஆன்லைன்லேயுமே வந்துட்டு நீங்கள் உங்களால் மேற்கொள்ள முடியும். மேரா இகேஒய்சி செயலி இல்லைனா என்எஃப்எஸ்ஏ அப்படின்ற போர்ட்டலுக்குள்ளார போயிட்டு நீங்கள் கேஒய்சியை ஆதார் எண்ணோட ஓடிபியின் மூலமாக சரிபார்த்து கொள்ளலாம். ஸோ அது மூலமாகவும் இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பா இந்த இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறது எழுபது வயது மேற்பட்ட முதியவர்கள் அன்று ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளா இருக்கீங்க அப்படின்னா நீங்க பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எதனாலனா அவங்களுக்கு கைரேகை சரிபார்ப்புல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ வயதானவர்கள் குழந்தைங்களுக்கு இந்த இகேஒய்சி சரிபார்க்கணும் அப்படின்ற கட்டாயம் எதுவுமே கிடையாது. அண்ட் இதுக்கு எந்த ஒரு பர்டிகுலர் டேட்டுமே கொடுக்கல. ஸோ முடிஞ்ச அளவு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பா ரேஷன் கார்டு ரத்து செய்ய போறதா தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் தொடர்ந்து ஆறு மாதங்களுக்கு அந்த ரேஷன் கார்டை பயன்படுத்தாமல் ரேஷன் பொருட்கள் எதையும் வாங்காமல் இருந்தால் அவர்களுடைய ரேஷன் கார்டு ரத்து செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. யாரெல்லாம் வந்து ரேஷன் கார்டு வச்சிட்டு இருந்து பொருட்கள் வாங்காம இருக்கீங்களோ தொடர்ந்து ஆறு மாசம் அவங்களுக்கு ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும். முடிஞ்ச அளவு ஆக்டிவாவே வச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு ரத்து செய்யப்பட்டுச்சுன்னா அது மறுபடியும் உங்களால ஆக்டிவ் பண்ண முடியும். அதற்கு அடுத்த மூன்று மாதங்களுக்குள் ரத்து செய்யப்பட்ட மூன்று மாதத்துக்குள்ள கேஒய்சி சரிபார்ப்பை முடிச்சு ரேஷன் கார்டை ஆக்டிவேட் செய்யலாம். இல்லைன்னா அதற்கு மேல ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க புதுசா ரேஷன் கார்டு தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் உங்களோட ரேஷன் கார்டு வந்து ரத்து செய்யாம இருக்கிறதுக்காக என்ன வழிவகைகளோ நாம வந்து பார்க்க முடியும். இல்லைன்னா ரத்து செஞ்சிருச்சு அப்படின்னா புதுசா ரேஷன் கார்டு வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தான். கண்டிப்பா நான் சொல்லியிருக்க ரெண்டு அறிவிப்புகளுமே அனைவருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமா அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.